ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது 2023 ஆண்டு பிறந்து 2024 ஆண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில தினங்கள் மட்டுமே இருக்குது. ஸோ 2024 ஆண்டு பிறக்கக்கூடிய புத்தாண்டை வரவேற்கக்கூடிய விதமாக அன்றைய நாள் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆண்டு பிறக்கும் போதே நம்ம அந்த ஆண்டு முழுக்க சூப்பராக இருக்கணும்னா புத்தாண்டு அன்று இதை மட்டும் நாம் செய்தாலே போதும். கண்டிப்பாக இதனால் ஆண்டு முழுவதும் நமக்கு சூப்பராக இருக்கும். புத்தாண்டுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நாள் மாதிரி தான். ஆனால் அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்க போகுது. இந்த ஆண்டு புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாரம் திங்கக்கிழமை நாளில் பிறக்குது. இது ஒரு ஸ்பெஷலான விஷயம். சோமவாரம் என்பது சிவபெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாள் அன்னைக்கு புத்தாண்டு இந்த ஆண்டு 2024 பிறக்கிறது சிவபெருமானே நமக்கு நல்லது செய்கிற மாதிரியாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜோதிட ரீதியாக குறிப்பிடப்படுது. ஸோ ஆண்டு பிறக்கும் போது ஆண்டுடைய அந்த நவக்கிரகங்கள்லாம் பார்ப்பாங்க. ஆண்டு எப்படி இருக்குது, ஆண்டில் என்ன செய்தால் என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே கரெக்டாக வந்து ஆண்டு பிறக்கிறத வைத்து அந்த நவக்கிரகங்கள் அடிப்படையில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த 2024 ஆண்டு நமக்கு சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் புத்தாண்டன்று இதை மட்டும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெய்வீக பரிகாரமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் நிறைய ரெசல்யூஷன்லாம் எடுப்பீங்களா? அந்த ரெசல்யூஷனோடு இந்த பரிகாரம் செய்துட்டு எடுத்து பாருங்கள். அந்த ரெசல்யூஷனை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற மாதிரியான சக்தி இந்த பரிகாரம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஒன்று விடாமல் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ தெளிவாக என்ன பண்ணும் அப்படிங்கிறத நோட் பண்ணி அதை அப்படியே இந்த 2024 ஆண்டில் ஃபாலோ பண்ணுங்கள். 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு வரவேற்க அனைவரும் நாம் இப்போ இருந்தே ஆவலாக காத்து கொண்டு இருக்கோம். ஆனால் அதற்கு முன்பு 2023 ஆண்டுக்கு முதல்ல நன்றி வந்து சொல்லி விடை கொடுப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த ஆண்டு ஒரு சிலருக்கு நிறைய அட்வான்டேஜ் இருந்திருக்கும், நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருந்திருக்கும். எது என்னவாக இருந்தாலும் இந்த 2023 ஆண்டை நாம் கடந்துட்டோம். ஸோ அதுக்கே நாம் முதல்ல வந்து ஒரு நன்றியை வந்து இந்த ஆண்டுக்கு வந்து தெரிவிச்சிடணும். மேலும் இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுவதோடு கிடைக்காம போன விஷயங்களுக்கு சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இதனால் பிறக்க போகக்கூடிய புதிய ஆண்டில் அவைகள் இன்னும் சிறப்பாக நமக்கு நடப்பதற்கு வழிக்குள்ள, அதனால தான் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவோடு இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் தாங்க. நம்ம எண்ணங்கள் என்னவோ அதற்கேற்ப தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டும் நமக்கு அமையும். அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பழமொழியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது.
மேலும் 2024 ஆண்டிற்கான காலாண்டர் வாங்குவதற்கு, அதாவது 2024 ஆண்டிற்கான காலாண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததாக பார்த்து வாங்கி வீட்டில் வந்து வைக்க வேண்டும். இது ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு ஒரு சாங்கியம் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ண சொல்கிறேன். மகாலட்சுமி, வராகி அம்மன் இந்த மாதிரி தெய்வ படத்தோடு இருக்கக்கூடிய காலாண்டரை வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர புத்தாண்டு வரக்கூடிய அந்த நாளன்று என்ன மாதிரியான விஷயங்கள் செய்தால் வரப்போகக்கூடிய ஆண்டு சூப்பரான ஆண்டாக நமக்கு அமையும் என்பதை முழுசாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை அப்படியே வந்து தெரிஞ்சு அதை அப்படியே இந்த புத்தாண்டில் ஃபாலோ பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், 2024 ஆண்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கணும்னா இந்த மாதிரியான சில சூட்சம விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அது ரொம்ப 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 முக்கியம், ரொம்பவே அவசியம். 2024 ஆண்டில் என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த பூஜையை வந்து யார் செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய பூஜையை யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. யார் வேணாலும் இந்த பூஜையை வந்து செய்யலாம். அதே போல் இந்த பூஜை நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்பவே வந்து இதாகவும் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதனால் ஏழையாக இருக்கிறவங்களும் சரி, பணக்காரராக இருக்கிறவங்களும் சரி, அனைவராலையும் இந்த பூஜை வந்து செய்ய முடியும். நிறைய பேர் இப்போல்லாம் பூஜையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டுனா விட்டுடுறீங்க. அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது எளிமையாக ஏழைக்கு உகந்த பூஜை தான். அதனால் இந்த பூஜையை யார் வேணாலும் செய்யலாம். வாங்க பூஜை என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். அதே போல் இந்த புத்தாண்டில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். ரெசல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுக்கிறது வந்து முக்கியம் கிடையாது. அது எடுக்கிறத ஃபாலோ பண்ணும். அப்படி ஃபாலோ பண்ணுவதற்கு இந்த பரிகாரம் செய்தால் அந்த ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ண முடியுமா? அதனால் ரெசல்யூஷன் எடுக்கிறவங்களா கட்டாயம் இந்த பரிகாரம் வந்து செய்தாகணும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களாக கண்டிப்பாக செய்வீங்க நான் நம்புகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்க போகக்கூடிய அந்த புதிய ஆண்டு சூப்பராக இருக்க வேண்டும் என்று தான் நினைப்போம். இந்த ஆண்டாவது நம்மளுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அல்லது நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று நாம் அனைவரும் நினைக்கிறது உண்டு. நினைத்தா மட்டும் போதாது, ஆண்டு முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டுன்னு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை கரெக்டாக நாம் செய்யறது ரொம்ப முக்கியம். இதனால தான் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் இருந்த ஆண்டாக அமையும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை புதிய 2024 ஆண்டு அன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், புத்தாண்டு அன்று எப்படியும் காலையில் எழுந்த உடனே குளித்து விடுவோம். அப்படி நாம் குளிப்பதற்கு முன் குளிக்கக்கூடிய நீரில் 3 முக்கியமான பொருட்களை சேர்க்கிறது மிகவும் நல்லது. அதாவது அந்த தண்ணீரில் முதல்ல சிறிது கல்லுப்பை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அகற்றிவிடும். அடுத்ததாக அதே தண்ணியில சிறிது மஞ்சள் துளையை சேர்க்க வேண்டும். இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வாழ்வில் மங்களமான நிறைய செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் மூன்றாவது சிறிது சுத்தமான பாலை சேர்க்க வேண்டும். அது பசும்பாலாக இருக்கிறது மிகவும் சிறப்பானது.
இவை மூன்றுமே மகாலட்சுமியுடைய அம்சமாக பார்க்கப்படுது. இவற்றை நீரில் கலந்து குளித்தால் இந்த ஆண்டு முழுவதும் மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு நிறைந்திருக்கும். அதனால் குளிக்கக்கூடிய நீரில் காலையில் இந்த இதை வந்து கலந்து குளிங்க. பசும்பால், மஞ்சள், அதாவது மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கல்லுப்பு, இது மூன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலந்து ஒவ்வொருவரும் குளிக்க வேண்டும். ஸோ இப்படி குளிக்கும்போது மகாலட்சுமியுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனைவருக்கும் கிடைக்கும். அடுத்ததாக புத்தாண்டு அன்று காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளித்து முடித்துட்டு வீட்டு வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவால் கோலமிட வேண்டும். நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தாலும் இதை பண்ணணும். அப்படி கோலம் போட்டுட்டு அதன் மீது ஒரு அகல் வைத்து மஞ்சள் நிற திரியிட்டு நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகுதான் வீட்டிற்குள் வந்து பூஜரையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அன்னாச்சி பூ நறுமணம் கொண்ட ஊதுபத்தியை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு பிறந்திருக்கக்கூடிய 2024 ஆண்டு 8வது இடத்துல சனியின் ஆதிக்கத்தோடு பிறந்திருக்கிறதுனால இந்த ஆண்டில் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறது சிறப்பு. இதனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் பூஜரையில் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறது கண்டிப்பாக வந்து அவசியம். அப்படி செய்யும்போது வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கூடும். அதனால் புத்தாண்டு அன்னைக்கு அந்த தாயை வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. அதே போல் புத்தாண்டு அன்று இரவு 9 மணிக்குள்ள சில முக்கியமான பொருட்களை வீட்டு பூஜரையில் வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறது வீட்டில் உள்ள பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யும். ஸோ அதனால் இந்த பொருட்களை அன்றைய நாள் வாங்கிருங்க. இந்த ஆண்டு புத்தாண்டு அன்று திங்கட்கிழமை பிறக்கிறது. அன்று ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து புதிதாக ஒரு தேங்காய் ஒன்றை வாங்கி வீட்டு பூஜரையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த தேங்காவை ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேங்காய் மங்களத்துடைய அடையாளமாக கருதப்படுது. இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். அதனால் இந்த தேங்காவை வாங்கி உங்கள் பூஜரையில் தெய்வ படங்களுக்கு முன்னாடி வைங்க. அதோடு வேறு சில பொருட்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். கல்லுப்பு, மஞ்சத்தூள் அந்த மாதிரியான பொருட்களும் வாங்கலாம். ஸோ அதோடு மயிலிறகை தேவஸ்தான கடைகளில் போய் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலுடைய இறகை வீட்டில் வைக்கிறது நேர்மறை ஆற்றல்கள் அதிகம் பெருகும். அதனால் கண்டிப்பாக அதை வந்து வாங்குங்க. அடுத்ததாக உங்களால் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்க முடியலாம் ரூ. 10க்கு ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசி வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்க. அது ரொம்பவே விசேஷமானது. கடைசியாக லக்ஷ்மி குபேரர் சிலையை வாங்கி வைக்கலாம். அது பணம் இருக்கிறவங்க பண்ணலாம். லக்ஷ்மி குபேரர் சிலை கிடைக்கவிட்டாலும் லக்ஷ்மி குபேரர் படத்தையாவது வாங்கி வைங்க. அது ஏழையாக இருக்கிறவங்களால வாங்க முடியும். அப்படி வாங்கி வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ புதிய புத்தாண்டு வரவேற்கிறது இந்த மாதிரி வரவேற்று பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபானது உண்டாகும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் 2024 ஆண்டு அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப புதிய ஆண்டில் எல்லாத்தையும் வாங்க ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களும் உங்களை போல் ஆண்டு முழுவதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் ஆண்டு முழுவதும் இதெல்லாம் செய்யட்டும், இதெல்லாம் செய்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.